நண்பர்களுக்கு வணக்கம். பிரசாந்த் கிஷோர் விஜயை சந்தித்து விட்டு பேசியது என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு முக்கியமான ஒரு செய்தி. பல பேரும் அறிந்திராத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பிரசாந்த் கிஷோர் அவரை பார்த்துட்டு வந்துட்டு இங்கே தவெகவுக்கு 15-20% அளவிற்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் சொன்னதாக ஒரு செய்தி ஊடகங்களில் மட்டும் வந்துக்கிட்டே இருக்குது. ஆரம்பத்தில் இந்த செய்தி வந்த உடனே நாமளும் அதையே பேஸ் பண்ணி தான் பேசணும். இப்படி வந்து எந்த அடிப்படையில் இவர் வந்து சொல்கிறாரு, இதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை, எந்த ஒரு தரவுகளும் இல்லை அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். ஆனால் உண்மை என்ன? உண்மையிலேயே இந்த செய்தியை பிரசாந்த் கிஷோர் PK அவர்கள் கூறவில்லை. அதுக்கு மாறாக மோசமாக விமர்சிச்சுட்டு போயிருக்கிறாரு. அதான் ரொம்ப முக்கியமானது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பிரசாந்த் கிஷோரை எப்படியாவது இங்கே கூட்டிகிட்டு வந்து விஜயோடு சந்திக்க வச்சிடணும் அப்படிங்கிற முடிவோடு தீவிரமாக வேலை செய்தவர் ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனா நேராக பாட்னாவுக்கே போய் அங்கே 3 நாட்கள் அங்கேயே தங்கியிருந்து இவரை பார்த்து இவரை கன்வின்ஸ் பண்ணி தான் இங்கே கூட்டு வந்தார் அப்படிங்கிறத நாம் ஏற்கனவே பேசியிருந்தோம். அதில் என்ன ஒரு விஷயம்னா, ஏற்கனவே இந்த பிரசாந்த் கிஷோர் வியூக வகுப்பாளராக அடுத்து வர்ற தேர்தலில் அதிமுகவுக்கு வேலை செய்வார் அப்படின்னு தான் பரவலாக பேசப்பட்டு கொண்டிருந்தது. இதை மாற்றி தான் வந்து இவர் வாங்க எங்களுக்கு வேலை செய்ய வாங்கன்னு அவர் கூட்டு வந்ததாக வந்து ஒரு செய்தி வந்துச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த ஆதவ் அர்ஜுனா ஒரு வேலை செஞ்சார். என்ன அப்படின்னா, அஜித் தோவல், பாஜகவை சேர்ந்த தலைவர் அஜித் தோவலினுடைய மகன் ஷகரியா தோவல் அப்படிங்கிற ஒருத்தரையும் டெல்லியில் போய் பார்த்துட்டு அவரோட மீட்டிங்கை போட்டுட்டு தான் அடுத்த 3 நாட்கள் பாட்னாவில் போயிருந்து பிரசாந்த் கிஷோரை கூட்டிகிட்டு வந்திருக்காப்புல அப்படிங்கிறது செய்தி. அப்போ ஒரு மிகப்பெரிய திட்டமிடுதல், அதாவது விஜயின் கட்சி ஆரம்பித்த போதே ஒரு மிகப்பெரிய திட்டமிடுதல் இருக்கிறது. அந்த திட்டத்துக்கு பின்னால் எப்படியாவது திமுகவில் இருக்கக்கூடிய அலையன்ஸை, அவர்களுடைய கூட்டணி கட்சிகளை பிரித்து கொண்டு வந்து விஜயிடம் சேர்த்து விடுவது அப்படிங்கிற திட்டம் இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நாம் ஏற்கனவே பேசிட்டே இருக்கிறோம். ஆதவ் அர்ஜுனா ஒரு முழக்கத்தை வைக்கிறார், எங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. விஜய் தன்னுடைய மாநாட்டில் பேசும்போது ஆட்சியிலும் அதிகாரத்திலும் நாங்கள் பங்கு தருகிறோம் அப்படின்னு பேசுறாரு. இது எதேச்சையானதல்ல, ஸ்கிரிப்டடா திட்டமிட்டு ஒரு வியூகம் வகுத்து இவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறோம். அதை உடைச்சி விடுறோம். இவர்களுடைய இந்த போலியான அறிவிப்புகளை எல்லாம் அம்பலப்படுத்துகிறோம். அதையும் தாண்டி ஏற்கனவே களம் கண்ட கட்சிகளுக்கு தெரியும் என்ன சூது இங்கே நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு. ஸோ அந்த அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் வந்து இவர்களை ஆதவை கழட்டி விட்டுருச்சு. அப்புறம் விஜய்கிட்ட வந்து சேர்ந்தார். விஜய்கிட்ட வந்தது மட்டும் இல்லாமல் அடுத்த கட்டமாக இவர் PKவை அழைத்து கொண்டு வந்து அதற்காக மெனக்கெட்டு வேலை செய்திருக்கிறார். இப்போ கூட அதிமுகவையும் விஜயையும் இணைத்து விட வேண்டும், அதுதான் சரியான வியூகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவர் அதுக்காக பணம் கூட செலவழிப்பதற்கு தயாராக இருக்கிறார். ரொம்ப ரொம்ப முக்கியமானது இதுதான். இப்போ PK வர்றாரு, அவர் வந்தாருன்னா பிரசாந்த் கிஷோருக்கு 300 கோடி ரூபாய் அளவிற்காவது பணம் கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த பணம் எங்கிருந்து வரும், யார் கொடுப்பார் அப்படின்னா அதை தானே கொடுத்து கொள்வேன் அப்படிங்கிற இடத்தில் ஆதவ் அர்ஜுனா இருக்கிறார். ஒன்று, ஐபேக் நிறுவனத்தில் வேலை செய்தவர் தான் ஆதவ் அர்ஜுனா. அதே மாதிரி விஜயிடம் ஏற்கனவே 11 கோடி ரூபாய் ஒப்பந்தம் போட்டு அவரிடம் பணியாற்றி கொண்டிருக்கிற ஜான் ஆரோக்கியசாமி இதே ஐபேக் நிறுவனத்தில் பிரசாந்த் கிஷோரிடம் வேலை செய்தவர் தான். அப்போ ஒட்டு மொத்தமாக இந்த வியூக வகுப்பாளர்கள் எல்லாம் பிரசாந்த் கிஷோருங்கிற அந்த தலைமை குருவிடம் இருந்து தான் பிரிஞ்சு வந்திருக்காங்க. இப்போ இவர்கள் எல்லோரும் சேர்ந்து தான் விஜயை தூக்கிட்டு போகிறாங்க. அதுவும் எங்க, ஒரு மாற்றத்துக்கான இடத்துக்கெல்லாம் கிடையாது. தெளிவாக அதிமுக திவிக கூட்டணி அமைக்க வேண்டும், இதுக்கு ஏதாவது செய்யணும். அந்த கூட்டணியை சும்மா கூட அமைக்கப்படாது. நாம் ஏற்கனவே போன வீடியோவில் சொன்னோம், அதிகபட்சமான பேரம், அதிகபட்சமான லாபத்துக்கு வித்தரணுங்கிறதுல அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. அது ஒரு விஷயம். இன்னொன்று, பிரசாந்த் கிஷோரையும் கூட முழுவதுமாக பேமெண்ட் கொடுத்து நாம் இதுதான் பண்ண போகிறோம்னு புக் பண்ணி கூட்டு வந்ததாக தெரியவில்லை. வருகிற செய்தி என்னன்னா, ஒரு ஆலோசனைக்காக இப்போ இப்படி இப்படிலாம் நாங்கள் பண்ணியிருக்கிறோம், நாங்கள் இந்தந்த வேலைகளெல்லாம் அடுத்த கட்டமாக திட்டமிட்டு வைத்திருக்கிறோம், இதுவரையிலும் இப்படி நடந்திருக்குது, எங்களுடைய ஃப்ளோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இதெல்லாம் டேட்டான்னு சொல்லி தங்களுடைய ஒர்க் ஃப்ளோவை காட்டி ஒரு சீனியருங்கிற அடிப்படையில் அவர்கிட்ட அபிப்பிராயம் கேட்பதற்காகத்தான் கூட்டி வந்திருக்கிறார்கள் அப்படின்னு தெரியுது. இன்னொன்று, PK வந்து பிரசாந்த் கிஷோர் சொன்னதாக விஜய்க்கு ஒரு 15-20% வாக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதாக ஒரு செய்தி இந்த ஊடகங்களில் பரப்பப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு 2 நாளாக. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் அப்படி எந்த செய்தியும் சொல்லவே இல்லை. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த சந்திப்பு நடக்கும் போதே பிரசாந்த் கிஷோர் இதை சொன்னார்னு சொல்லி திட்டமிட்டு அவர்கிட்ட யாரு விஜய்கிட்ட வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி இந்த செய்தியை பரப்புகிறார். 15-20% வாக்குகள் இருக்குன்னு PK சொன்னார்னு சொல்லி பரப்பப்படுகிற செய்தி என்பது ஜான் ஆரோக்கியசாமியால் திட்டமிட்டு பரப்பப்படுகிற பொய் வதந்தி. ஏன்னா இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். இதே ஜான் ஆரோக்கியசாமி தன் சொந்த வாயால் பேசிய வார்த்தைகள் ஆடியோவா லீக் ஆகி வெளியில வந்திருக்குது. அதில் அவர் சொன்னது, 2% தான் வாக்கு இந்த கட்சிக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லி கடுமையான கோபத்தில் சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் அவர்களே எடுத்த புள்ளி விவர கணக்குகளின்படி, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி அவர்களுக்கு 3-4% தான் அவர்களுக்கு வாக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர்கள் வட்டாரத்திலே அவங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்தால் யார்கிட்ட எடுப்பாங்க? அவர்களுடைய ஆதரவாளர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. அந்த வட்டாரத்தில் எடுக்கப்பட்ட புள்ளி விவரத்திலும் கூட விஜய்க்கு 3-4% தான் வரும்போது இதைத்தான் அவர் இன்னும் ஒரு பங்கு குறைச்சி 2% சொன்னார். ஆனால் அதே ஜான் ஆரோக்கியசாமி தான் இந்த சந்திப்புகளை மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு பொய்யான தகவலை சொல்லியிருக்கிறார். அப்போ உண்மையிலேயே PK என்ன பேசினாரு விஜய்கிட்ட, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. விஜய்கிட்ட PK சந்தித்து பேசியது என்பது உங்களுடைய கட்சி எந்தவித கட்டமைப்பும் இல்லாமல் இருக்கிறது, சரியான நிர்வாகம் இல்லாமல் இருக்கிறது, கீழே வரணும் ரூட் வரலாம், எந்த விதத்திலையும் ஆட்கள் சரியாக நியமிக்கப்படாமல் இருக்கிறது. இப்போ உங்ககிட்ட இருக்கக்கூடிய பசங்களுக்கு, அதாவது இந்த நியமிக்கப்பட்ட பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்களுக்கு எந்த பெரிய முன் அனுபவமும் கிடையாது. அவர்கள் வந்து போஸ்டர் ஒட்டியிருப்பாங்க, திரைப்படங்களுக்கு கட் அவுட் வச்சிருப்பாங்க, மற்ற வேலைகளை எல்லாம் செய்வாங்க. ஆனால் மக்களை எப்படி சந்திக்க வேண்டும், ஒரு பூத்தில் எப்படி வேலை செய்ய வேண்டும், மக்களை எப்படி ஒருங்கிணைக்க வேண்டும், அதை எப்படி வாக்காக மாற்ற வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அப்போது கீழே இருந்து மேலே வரலும் கட்டமைப்பு உங்களிடம் இல்லை, அதை நீங்கள் பலப்படுத்தணும் ஒன்று. இன்னொன்று, கட்சி ஆரம்பித்ததிலிருந்து இதுவரையிலும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆகிப்போச்சு. ஆனால் அந்த ஒரு வருடத்திலும் நீங்கள் செய்த எல்லா காரியங்களுமே மிஸ்லீடிங்காக நடந்திருக்கு, எல்லா விதத்திலையுமே தப்பு தப்பாக நடந்திருக்கிறீர்கள். ஒரு திரைப்படத்தை நீங்கள் எப்படி வந்து ரிலீஸ் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி செஞ்சிருக்கீங்க. ஒரு நாள் ஆடியோ ரிலீஸ், ஒரு நாள் டீசர் ரிலீஸ், ஒரு நாள் மோஷன் போஸ்டர் ரிலீஸ் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக செய்வது மாதிரி செஞ்சிருக்கீங்க. கட்சியை தொடங்கினதா அறிவிக்கிறீங்க, அதுக்கப்புறம் கொடி அறிவிப்பது, கொடி வெளியிடுவது ஒரு நாள், அதுக்கப்புறம் மீட்டிங் ஒரு நாள், அதுக்கப்புறம் கொள்கைகள் அறிவிப்பது, இப்படி அடுத்தடுத்து வருகிறது. இப்போ கூட சமீபத்தில் தான் பல்வேறு அணிகள் உருவாக்கப்பட்டிருப்பதாக ஒரு அறிவிப்பு வந்திருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கும்போது ஒரு திரைப்படத்தை எப்படி ரிலீஸ் பண்ணுவதற்கு முன்னாடி ஒன்று ஒன்றா இறக்குவீங்களோ அப்படி செய்திருக்கிறீர்கள். அப்படி செஞ்சிருக்க கூடாது. எல்லாமுமே ஃபுல் பிளான்டாக ஒரே ஸ்ட்ரெச்சில் நீங்கள் கட்சியை அறிவித்து அதன் கொள்கைகளை அறிவித்து கொடியை வெளியிட்டிருக்க வேண்டும், மீட்டிங்கையும் நடத்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து சுற்றுப்பயணங்கிற மாதிரி ஒரு நடைபயணம் போய் மிகப்பெரிய அளவில் தனக்கு இருக்கக்கூடிய ஆதரவை திரட்டி இருக்க வேண்டும். இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் எப்படியாவது ஒரு வளைப்பு வளைச்சி மக்கள் மனசில் ஒரு ஆழ பதிந்திருக்க வேண்டும். அப்படி நீங்கள் எதுவும் செய்யவில்லை. அப்போ PK Prashanth Kishore விஜயிடம் பேசியது என்பது முழுக்க முழுக்க நாம எதையெல்லாம் இங்க இருந்துக்கிட்டு எதிர்த்தரப்பில் இருந்துக்கிட்டு ஒரு விமர்சகராக என்ன பேசிட்டு இருக்கோமோ அதைத்தான் அவர் கிட்ட போய் பேசியிருக்கிறாரு. நீங்க களத்தில் இறங்கி வேலை செய்யவில்லை, களத்தை பதப்படுத்தவில்லை, களத்தில் இருக்கக்கூடிய மக்களை அங்க இருக்கக்கூடிய நபர்களை நியமிக்கவில்லை, சரியாக அதில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணல, முழுக்க முழுக்க மேலோட்டமாக நீங்கள் இருக்கிறீங்கன்னு நாம சொல்கிற அதே விமர்சனத்தை தான் PK சொல்லி இருக்கிறார். அதுவும் கடுமையாக சொல்லியிருக்கிறார். இதே நிலைமைக்கு போனுச்சுன்னா நீங்கள் எதிர்பார்க்கிற, நீங்கள் இதுவரைக்கும் எடுத்து வச்சிருக்கிற புள்ளி விவரத்தை விட மோசமான ரிசல்ட் தான் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கூடுதலாக கவனம் செலுத்துங்கள்னு சொல்லி அறிவுரை சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. இந்த நிலைமையில தான் சீமான்கிட்ட போய் PK வந்து விஜயை சந்திச்சுட்டு போயிருக்கிறாரே, நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதற்கு அவர் சொல்லியிருக்கிறாரு, இது பணக்கொழுப்பு, கொழுப்புல பல்வேறு வகை உண்டு, வாய் கொழுப்பு, உடலில் இருக்கிற கொழுப்பு மட்டும் இல்லை, வாய் கொழுப்பு, அந்த கொழுப்பு, இந்த கொழுப்புன்னு சொல்லுவாங்க, அதில் இது பணக்கொழுப்பு அப்படின்னு பேசியிருக்கிறாப்புல.
உடல்ல கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்க, பண கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நம்ம சொல்ல உனக்கு வாய்க்கொழுப்பு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த கொழுப்பு அதிகம், அந்த கொழுப்பு, அது மாதிரி பண கொழுப்பு அதிகமாக இருந்தா இதெல்லாம் தேவை.
நான் அறிவை மட்டுமே நம்பி நின்று கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி திரள் நிதியால் உடல் வளர்த்து 2 லட்சம் ரூபாய்க்கு வாடகை மட்டுமே கொடுத்துட்டு, ஒரு வீட்டுக்கு வாடகை 2 லட்சம்னா அந்த வீடு எவ்வளோ பெருசு, ஏற்கனவே இருந்த வீட்டுக்கு வாடகை கூட கொடுக்காமல் அடுத்தவன் தாலியை அறுத்து வாழக்கூடிய ஒரு ஈனப்பிறவியான சீமான் சொல்லுகிறார், பணக்கொழுப்பில் விஜய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி. விஜயை விமர்சிப்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கிறது, பலருக்கும் உரிமை இருக்கிறது. ஆனால் சீமானுக்கு அந்த உரிமை இருக்குதா? அடுத்தவனுடைய உழைப்பில் திரள் நிதியை வாங்கி தின்று கொண்டு உடல் வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு திரள் நிதி திருடன் விஜயை பேசலாமா அப்படிங்கிறதான் நம்மளுடைய கேள்வி. அதனால இது முழுக்க முழுக்க சீமானுடைய வாய்க்கொழுப்பு. இந்த வாய்க்கொழுப்புக்கு மற்ற கட்சிக்காரங்க பதில் சொல்றாங்களோ இல்லையோ, கண்டிப்பா விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த நபர்கள் பதில் சொல்வார்கள். ஏன்னா இவனுடைய கட்சியில் உள்ள இருக்கிற நபர்கள் எப்படி ஒரு விசிலடிச்சான் குஞ்சிகளோ, எப்படி ஒரு ரசிக மனோநிலையில் இருக்கிறார்களோ, அதை விட தீவிரமாக ஒரு விசுவாசத்தோடு, ராஜ விசுவாசத்தோடு ஒரு ரசிக மனோநிலையில் இருப்பவர்கள் கண்டிப்பாக இவர்களுக்கு பதில் சொல்றாங்க. கடுமையான எதிர்வினைகளை இந்த சீமான் சந்தித்து கொண்டிருக்கிறார். அதுலேயும் குறிப்பாக அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ இதே இப்போ இவர்கள்ட்ட வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜானாரோக்கி சாமியை வைத்து கொண்டுதான் கடந்த தேர்தலை சந்தித்தாய், அப்போ உன்கிட்ட பணம் இல்லையா? எந்த அடிப்படையில் நீ அவரை வேலைக்கு அமர்த்தி உன்னுடைய திட்டங்களை வகுத்தாய் அப்படின்னு சொல்லி கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால சீமானின் வாய்க்கொழுப்புக்கு சரியான அடியை அணில் குஞ்சுகள் கொடுப்பார்கள். விஜயினுடைய கனவுகள் பலிக்க வேண்டுமென்றால் கடினமாக அவர் உழைக்க வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான் இங்கே இருக்கிறது. ஆனால் வெறுமனே அவர் திட்டங்களையும் வியூகங்களையும் வைத்துக்கொண்டு கட்டுக்கதைகளை மட்டுமே மீடியாவில் அளந்து தன்னை ஒரு நல்ல விலைக்கு விற்றுக்கொள்ளலாம் என்று நினைப்பது தவறு அப்படிங்கிறத பிரசாந்த் கிஷோரே சொல்லியிருக்கிறார்.